ஓசூர் மலைக்கோவிலுக்கு புதிய சாலை அமைக்கும் பணி நிறைவடைந்துள்ளது. பிரம்மதேவர் மலையின் முகட்டில் புதிதாக வானாய்வு நிலையம் Observatory அமைக்கப்பட இருக்கிறது. புதிய சாலையும் வானாய்வு நிலையமும் கட்டி முடிக்கப்பட்டால் ஓசூரின் சுற்றுலா தேவைகள் மற்றும் சிறு குறு விற்பனையாளர்களுக்கான தற்சார்பு பொருளாதாரத்திற்கான வழிவகைகளையும் எவ்வாறு ஏற்படுத்தும் என்பது குறித்த ஒரு பார்வை. ஓசூரில் சிவபெருமானுக்கு சந்திரசூடேஸ்வரர் மலைக்கோவில், பெருமாளுக்கு வெங்கட்ரமண சுவாமி மலைக்கோவில், பிரம்மனுக்கு பிரம்மா மலைக்கோவில் என மூன்று மலைகளில் மூன்று கோவில்கள் அமைந்துள்ளன. இந்த மூன்று மலைக்கோவில்களில் மூன்றாவதாக அமைந்துள்ளது பிரம்மா மலைக்கோவில். சுமார் 15 ஆண்டுகளாக பல தன்னார்வலர்களால் மேம்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த மலையின் சிறப்பு என்னவென்றால், இந்த மலையில் அருள்மிகு பிரம்மதேவர், திருமூலர், திருச்சக்கரம், குகை சிவாலயம் என கடந்த சில ஆண்டுகளுக்குள் புதிதாக கட்டப்பட்ட வழிபாட்டு இடங்கள் அமைந்துள்ளன. இந்நிலையில் மலையின் பகுதிகளை பல்வேறு அமைப்பினர் ஆக்கிரமிப்பதாக கருதிய தமிழ்நாடு அரசு மலையை இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தது. மலைமுகட்டில் அமைந்துள்ள பிரம்மதேவர் கோவிலை சென்றடைய கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்பு தன்னார்வலர்களின் உதவியால் படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டது. தொடர்ந்து சாலை வசதி அமைத்துத் தர அரசிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஓசூர் மாநகராட்சி சார்பில் மாநகராட்சி ஆணையராக ஸ்ரீகாந்த் IAS பணியாற்றிய போது மலையின் மேல் வானாய்வு நிலையம் Observatory அமைப்பதற்கான திட்டம் வகுக்கப்பட்டு முதல் கட்டமாக சாலை அமைக்கும் பணி துவங்கப்பட்டது. சாலை அமைக்கும் பணி நிறைவடைந்து விரைவில் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என பிரம்மமலை அறக்கட்டளையின் தன்னார்வலர் சக்திவேல் ஓசூர் ஆன்லைனிடம் தெரிவித்தார்.
வணக்கங்க, என்னோட பேர் சக்திவேல். நம்ம பிரம்மமலை அறக்கட்டளையில் செயலாளராக நான் இருக்கேன். முதல்ல வந்து ரோடு வசதி, அப்புறம் கோயில் டெவலப்மெண்ட்டு, மக்கள் போயிட்டு வர்றதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் ரோடு வசதி பண்ணிட்டு, அப்புறம் கோயில், கோபுரம், குளம், ஆர்ச்சு, அர்ச்சகருக்கு வந்து ஒரு வீடு, வாட்டர் டேங்க் ஃபெசிலிட்டி இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஓசூர் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பண்ணி கொடுக்குறோம் அப்படின்ட்டு.
சாலை அமைக்கப்பட்டுள்ள நிலையில் விரைவில் வானாய்வு நிலையமும் கட்டப்பட்டால் மாணாக்கர்களுக்கு சிறந்த பயனை தரும் என தன்னார்வலர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே ஓசூர் சந்திர சுடேஸ்வரர் மலைக்கோவில் அருகே பூங்காவும் வானாய்வு நிலையமும் செயல்பாட்டில் இருந்து வந்த நிலையில் அவை இரண்டும் அரசு அலுவலர்களால் மராமத்து பணி செய்யாமல் கைவிடப்பட்ட நிலையில் வீணடிக்கப்பட்டு கிடக்கின்றன என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. சாலை வசதியும் வானாய்வு நிலையமும் பிரம்ம மலை மீது கட்டி முடிக்கப்படும் பொழுது ஓசூர் மக்களின் சுற்றுலா மைய தேடல்களுக்கு ஒரு தீர்வாக இது அமையும். இந்த மலையின் அருகே நம் தொன்மை மரபு சார்ந்த உணவுப் பொருட்கள் விற்பதற்கான கடைகளும் அமையுமே. ஆனால் ஓசூர் வாழ் மக்களின் உடல் நலனிற்கும் இறை வழிபாட்டுடன் கூடிய பொழுதுபோக்கிற்கும் சிறந்த வழிவகையை ஏற்படுத்தும். ஓசூர் ராயக்கோட்டை சாலையில் அமைந்துள்ள இந்த பிரம்ம மலைக்கு நாள்தோறும் மக்கள் வந்து செல்லாத நிலையில் புதிய சாலை வசதியும் வானாய்வு நிலையமும் கட்டப்படுவதால் நாள்தோறும் இப்பகுதி மக்கள் நடமாட்டம் மிக்க பகுதியாக விரைவில் மாறும்.
இதனால் இப்பகுதி சிறிய அளவிலான தொழில் முதலீடுகளை கொண்ட சிறு விற்பனையாளர்களுக்கு தற்சார்பு பொருளாதார வாய்ப்பு ஏற்படும். இதை அரசு கவனத்தில் கொண்டு பிரம்மமலையை மேம்படுத்தும் முயற்சியோடு சேர்த்து கைவிடப்பட்ட பெண்கள் மற்றும் முதியவர்களுக்கு வாழ்வாதாரம் அமைவதற்கான வழிவகைகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும் என தன்னார்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். மூன்று மலை கோவில்களையும் இணைக்கும் விதமாக சிறிய பேருந்துகளை தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் வெள்ளி, காரி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இயக்கினால் ஓசூர் மக்களுக்கு பெருமளவு பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய சூழலில் இருசக்கரம் மற்றும் நான்கு சக்கர வண்டிகளால் பிரம்மதேவர் கோயிலின் மலைமுகடு வரை சென்று வர இயலும். படிக்கட்டுகளில் ஏறி மலையின் முகட்டை அடைய விரும்புவோர்களுக்கு அகலமான பாதுகாப்பான படிக்கட்டுகளும் உள்ளன. இப்போது இந்த மலை இயற்கை சூழல் மாறாது காட்சியளித்து வருகிறது. குடும்பத்துடன் அரை நாள் பொழுதை எளிதாக இங்கே கழிக்கலாம். ஒருமுறை பிரம்மமலைக்கு வந்து சுற்றி பார்த்து உங்களது கருத்துக்களை இந்த காணொளியின் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட வேண்டுகிறோம்.
இந்த மலையின் வளர்ச்சிக்காகவும் கோவிலின் வளர்ச்சிக்காகவும் நாங்கள் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றோம். பக்தர்கள் சௌகரியமாக வந்து செல்வதற்காக சாலை வசதி வேண்டும் என்று நாங்களும் கடந்த 5 வருடங்களாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்தோம். இந்த சாலை அமைப்பது ஓசூர் மாநகராட்சி ஆணையின்படி நடைபெறுகிறது என்பது எங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆனால் அந்த மாநகராட்சி என்ன பட்ஜெட் என்று கேட்டால் எங்களுக்கு அதுக்கு பதில் தெரியாது.
உடனே hosuronline சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகானை அழுத்துங்கள். ஓசூரின் ஒவ்வொரு முதன்மை தகவலையும் உடனுக்குடன் பெறுங்கள். இந்த காணொலி குறித்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள்.